வித்தியாசமான கதைக்களத்தோட ரன்பீர் கபூரோட நடிப்புலையும் சந்தீப் வாங்கா ரெட்டியோட டைரக்ஷன்லயும் வெளியான படம் தான் அனிமல். அந்த படத்தோட ரோஸ்ட் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. என்னடா டே, நான் ஆல்பா மேல் அப்படின்னு சொல்லி உனக்கு பெரிய பெலஸ் இருக்கு, அதனால நிறைய குழந்தைங்களை பெத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி ராஷ்மிகாவை கரெக்ட் பண்ணி ராஷ்மிகாவை ஏர்போர்ட்லயே நீ வச்சு செஞ்சியேடா. இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் ஏன்டா வைக்கிறீங்க இந்த படத்துல அப்படின்றது தான் என்னோட ஹானஸ்ட் ரியாக்ஷனா இருந்தது. செகண்ட்லி, தன்னோட அக்காவோட காலேஜ் மேட் அக்காவை கலாய்ச்சதுனால துப்பாக்கி ஏத்துட்டு வந்து அந்த காலேஜ் பசங்களை சுற்றுவேன் அப்படின்னு மிரட்டின ரன்பீர் கபூரை பாத்தீங்கன்னா அவங்க அப்பா நீ 8 வருஷம் யூஎஸ்க்கு போயிரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தன்னோட அப்பாவை யாரோ சுட்டுட்டாங்க அப்படின்ற செய்தியை கேட்ட ranbir kapoor பாத்தீங்கன்னா இமிடியட்டா யூஎஸ்ல இருந்து இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா ரன்பீர் கபூரோட அப்பாவோட ஸ்வஸ்திக் ஏஜென்சிக்கு பாத்தீங்கன்னா போயிட்டு என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ranbir kapoor, அதாவது ரன்பீர் கபூரோட அப்பாவை யார் சுட ட்ரை பண்ணாங்களோ அவங்கள இன்னும் கொஞ்ச நாள்ல நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. என்னோட ஹானஸ்ட் ரியாக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்டா இந்த சீன் எல்லாம் போலீஸே இல்ல, போலீஸ் வரணும்லடா, ஏன்டா நீங்க கொலை மிரட்டல் விடுறீங்க, ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லணுமேடா, ஏன்டா போலீஸே த்ரூ அவுட் the படம் காமிக்கவே இல்லையேடா அப்படின்றது தான் என்னோட ஹானஸ்ட் ரியாக்ஷனாவே இருந்தது. ranbir kapoor தன்னோட அண்டர்வேரை ஒழுங்கா கிளீன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சர்வெண்ட்டை ரொம்பவே திட்டுறாரு. அண்ட் அண்டர்வேரும் பாத்தீங்கன்னா போட மாட்டேன்றாரு. அதுக்கப்புறம் செகண்ட் காட்சியா பாத்தீங்கன்னா பிருத்விராஜை கொல்ல போகும்போது பாத்தீங்கன்னா ranbir kapoor இன்னொருத்தரோட அண்டர்வேரை எடுத்து போட்டுக்கிட்டாரு. இது எப்படி இருக்குன்னா எனக்கு புரியவே இல்லை. ஃபோர்த்தா, நான் ராஷ்மிகாக்கு துரோகமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோயாவோட ஒரு வீக் ஃபுல்லா எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் நான் அப்பாக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ranbir kapoor மழுப்பினது ரொம்பவே தவறாதான் எங்களுக்கு ப்ரொஜெக்ட் ஆச்சு. அவரோட அப்பாவை கொலை பண்ண ட்ரை பண்ண அவரோட அக்காவோட ஹஸ்பண்டை பாத்தீங்கன்னா ரன்பீர் கபூரே கொன்றாரு. கொன்னதுக்கு அப்புறம் அக்கா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கம்மி வயசு தானே அது, நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. வேற ராஷ்மிகா கிட்ட பாத்தீங்கன்னா, தான் இறந்து போனாலும் நீ எந்த ஒரு கல்யாணமும் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ரொம்பவே கான்ட்ராஸ்டா இருக்கு ரெண்டு ஒப்பீனியன்ஸும். சோ காய்ஸ், அனிமல் படம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களோட ஹானஸ்ட் ரியாக்ஷன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.